Merry Christmas. Merry Christmas. Merry Christmas.
Merry Christmas.
இனி மல்யுத்த கூட்டமைப்பிற்கு என்ன நடந்தாலும் அதற்கும் தனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று அக்கூட்டமைப்பின் முன்னாள் தலைவரும் பாஜக எம்பியுமான பிரிஜ்பூஷன் சிங் தெரிவித்துள்ளார். இந்திய மல்யுத்த கூட்டமைப்பின் புதிய நிர்வாக அமைப்பை மத்திய விளையாட்டுத்துறை தற்காலிகமாக முடக்கிய நிலையில் அவர் இவ்வாறு கூறியிருக்கிறார். இன்று செய்தியாளர்களிடம் பேசிய பிரிஜ்பூஷன் சரண் சிங், நான் 12 வருடங்கள் பணியாற்றியுள்ளேன். நான் சரியானவனா இல்லையா என்பதை காலம் தீர்மானிக்கும். ஒரு வகையில் நான் மல்யுத்தத்தில் இருந்து துறவு கொள்கிறேன். மல்யுத்தத்தில் இருந்து என்னை விலக்கிக் கொள்கிறேன். இப்பொழுது என்ன செய்ய வேண்டுமோ அதை புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாக அமைப்பினர் செய்வார்கள். கூட்டமைப்பு அரசுடன் பேச வேண்டுமா அல்லது நீதிமன்றத்திற்கு செல்ல வேண்டுமா என்பதில் எனக்கு எந்த பங்கும் இல்லை. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்குகிறது. எனக்கு அதிக வேலை இருக்கிறது. புதிய தலைவராக தேர்வாகியுள்ள சஞ்சய் சிங் எனக்கு நெருக்கமானவரே தவிர உறவினர் இல்லை. மல்யுத்தத்துடன் தொடர்புடைய அனைவரும் எனக்கு நெருக்கமானவர்களே. கடந்த 11 மாதங்களாக தேசிய மற்றும் மாநில அளவில் எந்த போட்டியும் நடைபெறவில்லை. மல்யுத்த வீரர்கள் ஒரு வருடத்தை வீணாக்க வேண்டாமே என்ற எண்ணத்தில் புதிய நிர்வாகிகள் அவசர முடிவு எடுத்திருப்பார்கள். மல்யுத்தத்தில் இருந்து எனது ஓய்வு டிசம்பர் 21ஆம் தேதியில் இருந்து அமலுக்கு வருகிறது. இனி நான் எதிர்காலத்தை பார்க்க வேண்டும் என்று தெரிவித்தார்.